அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கிறது தாங்க. யாரை கேட்டாலும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கை பூரா முயற்சி செய்துட்டே இருக்கிறோம். அந்த முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் செய்தாதாங்க பலன் கிடைக்கும். நம்ம சரியான ஒரு ஜோதிடரை பார்த்து நம்ம இப்போ நமக்கு நேரம் எப்படி இருக்குது, நம்ம ஒரு புதிதாக தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அது செய்யலாமா வேண்டாமா, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, அது இப்போ கை கூடுமா கூடாதா, இது மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் மேற்கொண்டு செய்வதற்கு சில உந்துதல்கள் தேவைப்படுகிறது. இன்று உங்களுடைய பொறுமை சோதனைக்கு உள்ளாகலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பொறுமை மிகவும் அவசியம். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நல்லுறவை ஏற்படுத்த துணையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறை மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படும். நம்பிக்கை மனப்பான்மை ஆரோக்கியத்தை தக்க வைத்து தக்க வைத்துக் கொள்ள உதவும். இன்று ரிஷபம் ராசி நண்பர்களே, நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு உந்துதல் கிடைக்கும். முயற்சி மூலமாக இன்றைய நாளை வளமாக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணி உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படலாம். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி மற்றும் திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்கள் தரக்கூடிய நாளாக அமைகிறது. யதார்த்தமான அணுகுமுறை மூலமாக இன்று நல்ல பலன்கள் காணலாம். எதிர்மறை எண்ணங்களை கைவிட வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனை சமாளிக்க திட்டமிட வேண்டும். சிறப்பான முறையில் தகவல் பரிமாற்றம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கத்தை பேண எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவில் காணப்படாது. தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களுக்கும் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். இதனால் நற்பலன் கிடைக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்த்து விடுவது நல்லது. இன்று முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கவன சிதறல் உங்களுக்கு தவறாக ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் மகிழ்ச்சி கெட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆடம்பர செலவுகளை விட்டு கொடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஜீரண கோளாறு, தோல்வலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியம் பெறலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வெற்றி பெறுவதற்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக ஆற்ற இயலாது. பணிகளை கையாளும் போது தவறுகள் நேராத வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறையால் இன்று மகிழ்ச்சி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் அறிய வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை பாதிப்புகளுக்கு ஆளாக நேரிடலாம். கண்களில் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் கண் சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளை நீங்கள் திருப்தியோடு கொண்டாடி மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் ஆக்கப்பூர்வமான பலன்களை பெற்றுக் கொடுக்கலாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய சகஜமான அணுகுமுறை மூலமாக துணையிடத்தில் அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது. பணத்தை சேமிக்க நல்ல சூழ்நிலை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொடர்ச்சியான தியான பயிற்சி மூலமாக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய மனிதர்களுடைய அறிமுகம் கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். பணிக்கு நல்ல கருத்து கணிப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படலாம். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள் கேட்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம்.
விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல பலன்களை பெற அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சிறந்த பணி நடி நடைமுறையை உருவாக்கி திறமைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இன்று துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பானதாக காணப்படாது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் எளிதில் சோர்வடைவீர்கள். தோல் ஒவ்வாமையிலிருந்து தப்பிக்க எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான நாளாக அமையலாம். தைரியம் குறைந்து காணப்படலாம். உறுதியோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான நிலை காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க சிறப்போடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிக்க விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உறவின் இந்த அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. உங்களால் முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. தியானம் மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெற உகந்த நாள். உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும். உங்களது திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்திகரமான உறவு காணப்படலாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. நீங்கள் சிறந்த ஆற்றலோடும் சிறந்த ஆரோக்கியத்தோடும் இன்றைய நாளை கழிப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. கூடுதல் பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு திட்டமிடக்கூடிய நாளாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மற்றும் கட்டுப்பாடு மூலமாக துணையுடன் நல்லுறவு பராமரிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. யோகா பயிற்சி மூலமாக சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்க பெற்றுக்கொள்ள முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாக அமையலாம். இன்று கவனக்குறைவாக இருந்தால் சில சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே நகைச்சுவையோடு கூடிய அணுகுமுறை உங்களுக்கு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களால் பல தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை கவனத்தோடு கையாள வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நட்பான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக இருவரும் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். நல்லுறவிற்கு இது மிகவும் அவசியம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களை பரிசோதித்துக் கொள்வது மிகவும் நல்லது. தியான பயிற்சி மூலமாக அமைதி பெறலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்னன்னு தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.